பத்து ஆண்டுகளுக்கு முன் இருநூற்று முப்பத்தி ஒன்பது பேருடன் மாயமான மலேசிய விமானத்தை எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் ஆழ்கடலுக்குள் சென்று மீண்டும் தேடுதல் பணி தொடங்கப்படவுள்ளது. கனடாவின் கோலாலம்பூர் நகரில் இருந்து சீனாவின் பீஜிங் நகருக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி போயிங் எழுநூற்று எழுபத்தி ஏழு ரக விமானம் ஒன்று புறப்பட்டு சென்றது. மொத்தம் இருநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் இருந்த அந்த விமானத்தில் சீன பயணிகளே அதிகளவில் இருந்தனர். இந்நிலையில் அந்த விமானம் அதன் பயண பாதையிலிருந்து விலகி தெற்கு நோக்கி சென்று பின்னர் இந்திய பெருங்கடலின் தெற்கு உட்பகுதிக்குள் சென்று மறைந்தது. அது ரேடாரில் இருந்து விலகி சென்றது. இதனை செயற்கைக்கோள் தரவுகள் தெரிவிக்கின்றன. விமானம் விபத்தில் சிக்கியிருக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. இதற்கேற்ப கிழக்கு ஆப்பிரிக்க கடற்கரை மற்றும் இந்திய பெருங்கடல் தீவுகளில் விமானங்களின் சில பாகங்கள் கரையொதுங்கின. இதனைத் தொடர்ந்து பல நாடுகளும் தேடுதல் பணிகளில் ஈடுபட்டு அவை தோல்வியிலேயே முடிந்தன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஓஷன் இன்ஃபினிட்டி என்ற அமெரிக்காவை சேர்ந்த கடல்சார் ரோபோட்டிக்ஸ் நிறுவனம் தேடுதலில் ஈடுபட்டது. எனினும் கடலில் இருந்து எதுவும் கண்டறியப்படவில்லை. இந்த சூழலில் அந்த நிறுவனம் எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் ஐம்பத்தைந்து நாட்களுக்கு ஆழ்கடலுக்குள் சென்று மீண்டும் தேடுதல் பணியில் ஈடுபட உள்ளது. இதனை குறிப்பிட்டு மலேசிய போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த சோக சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உதவும் வகையில் இந்த பணி அமையும் என தெரிவித்துள்ளது. எனினும் விமானத்தின் பாகங்கள் ஏதேனும் கண்டறியப்பட்டால் மட்டுமே அந்நிறுவனத்திற்கு ரூபாய் அறுநூற்று முப்பத்தொரு கோடி, அதாவது ஏழு மில்லியன் டாலர் சம்பள பணம் கொடுக்கப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனால் பத்து ஆண்டுகளுக்கு முன் மாயமான மலேசிய விமானத்தின் பாகங்களை ஆழ்கடலில் தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.